வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? இன்னைக்கு சாக்ரட்டிஸை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்குதுங்கிறது எவ்வளவு நிதர்சனமாக இருக்குதுங்கிறத நம்ம யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. சாக்ரடீஸ் நானூற்றி எழுபதாவது வருஷம் கிமுல பிறந்து எழுபத்தி ஓராவது வயது முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் இறந்திருக்கார். இறந்திருக்கார் மீன்ஸ் கொலை செய்யப்பட்டிருக்கார், விஷம் கொடுத்து கொல்லப்பட்டிருக்கார். ஓகே, சாக்ரடீஸ் அவர் வந்து ஒரு சோஃபாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிரிவை சார்ந்தவர். அவர் வந்து அப்படின்னா அவங்க வந்து ஊர் ஊராக போவாங்க, அங்கே அங்கங்கே கிடைக்கக்கூடிய அறிவை வந்து திரட்டுவாங்க, மக்கள்கிட்ட சொல்லிட்டு அப்படி ஊர் ஊராக போய்கிட்டே இருப்பாங்க. நாடோடித்தனமான ஒரு வாழ்க்கை. சோஃபாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவை சார்ந்தவங்க தான். ஆமாம். ஆனால் நாளடைவில் ஒரு இடத்துல வந்து நிம்மதியாக வாழ ஆரம்பித்தார். அவர் வாழ ஆரம்பித்தார்னா அவருடைய மாணவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பேர் இருக்காங்க. பிளேட்டோ, அது மாதிரி மருத்துவத்துறை சார்ந்த ஒருத்தர் வந்து இருக்கார், என்ன ஸ்டெனோஃபோன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த பேர்கள்லாம் கொஞ்சம் நமக்கு புரியல, கிரேக்க மொழியில் இருக்கு இல்லையா. ஃபோன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ கவிஞர் ஒருத்தர் இருக்கார். அதே மாதிரி அர்சியஸ் அப்படின்னு நினைக்கிறேன், அதில் ஒருத்தர் அப்படி ஒரு மாணவர் ஒருத்தர் இருக்கார். எல்லாம் மருத்துவத்துறை சார்ந்தவங்க, இலக்கியம் சார்ந்தவங்க, தத்துவம் சார்ந்தவங்க. ஓகே, மெய்யியல் கோட்பாடு அப்படின்னு ஒவ்வொன்றா எல்லா துறை சார்ந்த மாணவர்களும் வந்து அவர் அவருடைய மாணவர்களாக வந்து எல்லா துறை சார்ந்தவர்களும் அவர்கிட்ட இருந்திருக்காங்கன்னா அவருக்கு அத்தனை துறையிலையும் அறிவுன்னு ஒன்று என்ன செஞ்சிருந்திருக்கு, இருந்திருக்கு. இந்த உலகுக்கு எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றவங்களுக்கு மத்தியில் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி உறக்க சொல்லணும்னு சொன்னவர் அவர்தான். நாலெட்ஜ் அப்படிங்கிற வார்த்தையை இந்த உலகுக்கு கொடுத்தவர் சாக்ரடீஸ் தான். ஸோ இந்த சாக்ரடீஸ் வந்து இந்த உலகத்தில் வந்து எவ்வளவு இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பின்னும் கூட சாக்ரடீஸ் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வரலாற்றில் வந்து ஒரு பங்கெடுத்து பங்கு எடுத்திருந்திருக்கார். ஓகே, அவர் வேற ஒன்றும் சொல்லவே இல்லை. உன்னையே நீ அறிவாய், ஏன் எதற்கு எப்படின்னு கேள்வி கேளு அப்படின்னு சொன்னார். ஓகே, சாக்ரட்டிஸை பற்றி தன்னுடைய மாணவர்கள் எல்லாருமே எழுதி வச்சுருக்காங்க. சிலர் வந்து ஒரு இரநூறு பக்கம் எழுதி வச்சுருக்காங்க. பிளேட்டோ தன்னுடைய குறிப்புகள் எல்லாம் எழுதி வச்சுருக்காரு. இப்படியா நிறைய விஷயங்கள் வந்து சாக்ரட்டிஸை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவருக்கு மொத்தம் மூணு மகன்கள். அதில் முதலாவது மாணவன் மகனை கூட அவருக்கு மாணவனாக அந்த பன்னெண்டு பேரில் ஒருத்தராக இருந்தார். சரி, அந்த தருணத்தில் கடவுள் வந்து அரசாங்கம் சொல்லக்கூடிய கடவுள்கள் இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மத்தியில் இல்லை நீ ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டுப்பாரு, இந்த கடவுள் வந்து இருந்தால் அந்த உலகத்தில் ஏன் இவ்வளவு அநீதிகள் நடக்குது, எல்லாத்துக்கும் நீ கேள்வி கேட்டுப்பாரு, அதுக்கப்புறம் உனக்கு விடை கிடைக்கும், அனாவசியமாக நீ அப்படியே என்ன செய்யாத, நம்பாத அப்படின்னு சொல்லுவார். ஐயா சுபவீ தான் சொல்லுவார், ஏன் அப்படின்னு கேள்வி கேளுன்னு சொல்றது அறிவியல், எதுக்குமே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றது மதம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த மத ரீதியான கருத்துக்கள் வந்து நீ வந்து அப்படியே மூடத்தனமாக என்ன செய்யாத, நம்பாத அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் எல்லாரையும் பார்த்து வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார், ஏற்படுத்திக்கிட்டு இருக்கார். சோலோன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு ஞானி, ஒரு தத்துவ மேதை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு கூட்டத்தை பார்த்து கேள்வி கேட்கிறார். இங்கே அழுகிய ஆப்பிள் இருக்கு இந்த இடத்துல, இதுல இருந்து நல்ல ஆப்பிளை உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது எல்லாருமே எல்லாம் நம்மளை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், சரியா, என்ன மாதிரின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கண்டிப்பாக புத்திசாலிகளாக தான் இருப்பீங்க. அது எப்படி இந்த ஆப்பிள்களெல்லாம் கொண்டுட்டு போய் இந்த நல்ல ஆப்பிளுக்கு பக்கத்தில் வச்சா அந்த அழுகுன ஆப்பிள் அட அதையும் கெடுத்துறாதா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் சொல்லியிருக்காங்க. இல்லை, இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய சாக்ரட்டிஸ்ட்டை விடைகளுங்க தெரியும் அப்படின்னு சொன்னாராம் அந்த சோலோன் அப்படிங்கிற மேதை. அவர் சாக்ரடீஸை எழுப்பி சொன்ன எழும்பி சொன்னாராம், இந்த அழுகிய ஆப்பிள் அழுகின ஆப்பிளாக தான் இருக்கும், இதை உடச்சி பாருங்கள், இதுக்குள்ளே ஒரு விதை இருக்கும், அந்த விதையை நீங்கள் மறுபடியும் பூமியில் முளைச்சிங்கன்னு சொன்னால் அதுலேருந்து முளைக்க போட்டிங்கன்னா அதுலேருந்து நல்ல ஆப்பிள் முளைச்சி வரும் அப்படின்னு சொன்னாராம். நல்ல ஆப்பிள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். அழுகிய ஆப்பிளை வைத்து நல்ல ஆப்பிள் உருவாக்க முடியுமான்னு சொன்னால் எவ்வளவு தொலைநோக்கு பார்வையில் சாக்ரட்டிஸை சிந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த கூட்டமே வந்து ஆரவாரத்தோட வந்து சாக்ரட்டிஸை வந்து பாராட்டுச்சு. இந்த சுச்சுவேஷன்லாம் வந்த உடனே வந்து இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய கையில் வச்சிருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து நீங்கள் அழுகுன ஆப்பிளாக எடுத்துக்கோங்க, ஆனால் அதை நீங்கள் உடச்சி உள்ளே இருக்கக்கூடிய விதை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நல்ல கருத்தை எடுத்து நீங்கள் வந்து உங்கள் மனசில் தூவுங்க. அதில் இருந்த நல்ல ஆப்பிள் மாதிரி அழகான கருத்துக்கள், அழகான சிந்தனைகள் எல்லாம் வெளியில் வரட்டும், உங்கள் வாழ்வியல் சூழ்நிலைகள் மாறட்டும் அப்படின்னு சொல்லி சாக்ரடீஸ் சொன்ன உடனே அரசாங்கம் அவரை பிடிச்சி வந்து என்ன செய்யுது, ஜெயிலில் போடுது. ரெண்டு தண்டனைகள், ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க அவருக்கு வந்து. அந்த அரசன் சொல்கிறான், கேட்ட பணமும் உணவும் தினசரி கொடுக்கப்படும், உனக்கு என்ன வேணும்னாலும் உணவு கொடுப்போம், நீ சமைக்கவே வேண்டாம், உனக்கும் குடும்பத்துக்கும் சரி சமைக்க வேண்டாம், காலகாலத்துக்கும் நீ எங்ககிட்ட அடிமையாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா உனக்கான தீர்மா அடுத்த இது வந்து மரணம் தான், எப்படி மரணம் வேணுங்கிறத நீயே வந்து தீர்மானம் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. தீர்மானிச்சுக்கோ. அப்போது சாக்ரடீஸ் சொன்னாரா, பரவாயில்ல நான் ரெண்டாவது விஷயத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இதில் வந்து சரி நான் அந்த கருத்துக்கு பின்னால் வரேன் நான். அப்போது ஆனால் ஒன்று சொன்னார், நான் இறக்கும் தருவாயில் என்னை சுற்றி என்னுடைய மாணவர்கள் பன்னெண்டு பேரும் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அந்த அரசாங்கம் அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துருது. ஒரு ஆசிரியனுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி பாருங்க. ஓகே, என் மாணவர்கள் என்னை சுற்றி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து விஷம் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில சாக்ரடீஸ் வந்து இறக்கும் தருவாயில தனக்கு பக்கத்தில் இருந்த கைதி கிட்ட வந்து வீணை வாசிக்க எனக்கு கற்றுத்தரியான்னு கேட்பாரு. நீ தான் வந்து சாக போறியே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை சாகும்போது கூட ஏதாவது நான் தெரிஞ்சுக்கிட்டு செத்ததாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் வந்து விஷம் கொடுத்து கொல்லப்பட வேண்டிய சூழலில் முந்தின நாள் வந்து எனக்கு இந்த கம்பளி எப்படி நெய்யணும்னு கற்றுத்தரியா அப்படின்னு கேட்பார். அதுவும் அதே தான் பதில். நாளை காலைல நான் சாகிறதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டு நான் வந்து செத்தேன்னு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாராம். இது வந்து நெப்போலியன் தன்னுடைய டீச்சர்ஸ்ட்டை வந்து சொல்லியிருக்காப்புல, எப்படா இவ்வளவு பிரில்லியண்ட்டாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னே நான் சாக்ரடீஸ் மாதிரி வாழணும்னு நினைக்கிறேன். சாக்ரட்டிஸ்க்கும் நெப்போலியனுக்கும் சம்பந்தம் இல்லை தான். ஆனால் நெப்போலியன் புத்தக வாசிப்பாளராக வந்து என்ன செஞ்சிருக்கார், அவ்வளவு அழகாக இருந்திருக்கார். இந்த கருத்தை நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் நினைவூட்டல். ஓகே, தென் அவருக்கு விஷம் கொடுத்து கொல்லப்படுது. அதாவது நின்ன நிலையில் வந்து விஷம் கொடுக்குறாங்க முதல்ல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடல் உறுப்புகள் ஒன்றொன்னா ஒன்றொன்னா லாஸ் ஆகுது. இப்போ பாருங்க என் சூழல் இப்படி போயிடுச்சு, இப்போ பாருங்க எனக்கு உதடுகள்லாம் எதுவுமே பேசுறதுக்கு வரமாட்டேங்குது, இப்போ பாருங்க என்னுடைய கண்கள்லாம் அப்படியே மங்குது, இப்போ பாருங்க என்னால் நிற்க முடியலை, நான் தள்ளாடுறேன். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப் வர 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 அவர் அப்படியே one by one one by one வந்து மரணத்தை நெருங்கிக்கிட்டே இருக்கிறாருங்கிற விஷயத்த, இதுதான் மரணம்டா, இவ்வளவுதான் வாழ்க்கை, இதுதான் மரணம், மரணம்ங்கிறது பெரிய விஷயம் கிடையாது, யோசிச்சு பாருங்க. வரலாற்றில் நம்ம பேர் நிலைக்கணுமே தவிர மரணம் ஒரு நொடியில் நிகழ்ந்துடும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு தன்னையே தன்னுடைய மாணவர்களுக்கு மரணம்னா எப்படி இருக்குங்கிறத கற்றுத்தர்றதுக்காகத்தான் தன்னை சுற்றி மாணவர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிச்சார். ஓகே, எட்டு பக்கங்கள் சாக்ரடீஸ் மரணத்தின் போது சொன்ன வார்த்தைகள் மட்டும் குறிப்பெடுக்கப்பட்டிருக்கிறது பிளேட்டோவால். சரி, அரசாங்கம் என்ன சொல்லுச்சு? மண்டியிட்டு சாகணும், இல்லை மண்டியிட்டு நீ வந்து வா வாழ்ந்துட்ட அப்படி வாழ்ந்துட்டேன்னு சொன்னால் உனக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நாங்கள் வந்து கொடுத்துருவோம், நீ எங்களுக்கு முன்னால் மண்டியிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அந்த கால்கள் செயலிழந்து நடுங்குது. அந்த நேரத்தில் கூட தன்னுடைய கைகளை ஊனி அப்படியே பூமியில் கீழே உட்கார்ந்து தன்னுடைய உடலை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போட்டு அந்த சாக்ரடீஸ் வந்து தன்னுடைய உயிரை விட்டார். சாகும் தருவாயில் கூட ஒருவனுக்கு நான் மண்டியிட மாட்டேன், ஏன்னா நான் மண்டியிடக்கூடாதுன்னு என்னுடைய கொள்கையை நான் வந்து என்ன செஞ்சிருந்திருக்கேன், அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கேன். நான் சாகும்போது கூட இவன் வந்து மண்டியிட்டு செத்துட்டான்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சாக்ரடீஸ் வந்து சொல்லியிருந்திருக்காரு, வாழ்ந்திருக்காரு. ஓகே, அதாவது இன்றைய நாளளவும் தன்னுடைய கொள்கைகளில் உறுதியாக இருந்தவர்கள் பலர் வந்து சிறையில் அல்லது வந்து போர்க்களத்தில், அரச சபையில், அமைச்சர்கள் என்ற நிலையில் நிலையில் இருந்திருக்கிறார்கள், எழுத்தாளர்களாக இருந்திருக்கிறார்கள், கொள்கையில் இருந்திருக்கிறார்கள். அதன் பொருட்டு அவர்கள் ஒன்று பதவியை இழந்திருக்கலாம், அல்லது கௌரி லங்கேஷ், கல்பூர்கி மாதிரி பலர் வந்து தங்களுடைய வாழ்க்கையையே கூட என்ன செய்திருக்கிறார்கள், இழந்திருக்கிறார்கள். ஓகே, இது மாதிரி கொடூரமான செயல்கள் நடக்கும்போது அவர்களை வந்து திரு ஆயிஷா நடராஜன் அவங்க சொன்னது மாதிரி அவர்களை வந்து இன்றைய சாக்ரடீஸ் அப்படின்னு சொன்னால் கூட அது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் சாலச் சிறந்ததாக என்ன செய்யும், இருக்கும். ஓகே, சரி, இப்போ நம்ம ஏற்கனவே நான் அப்புறம் கரு ஒரு கருத்துக்கு நான் அப்புறம் வரேன்னு சொல்லியிருந்தேன். நான் சாக்ரடீஸ் வந்து மாணவர்கள் வந்து கூப்பிட்டாங்க இடையில, நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஊழல் கையூட்டு கொடுத்தாச்சு, லஞ்சம் கொடுத்தாச்சு, நம்ம வாங்க தப்பிச்சு போயிடலாம், எவனும் வந்து என்ன செஞ்சிட மாட்டான், நம்மளை வந்து பிடிச்சிட மாட்டான், கேள்வி கேட்க மாட்டான், அரசனுக்கு மட்டும்தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம், மற்றவங்க அதிகாரிகள் எல்லாருமே நம்ம பக்கம் இருக்கிறாங்க, வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது வேண்டாம், இவன் உயிருக்கு பயந்து ஓடிட்டான்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, நினச்சிருவாங்க. நாளைக்கு என் மக்கள் ஃபூ இவனுடைய வாய்ச்சவடாலாம் இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து என்ன செய்வாங்க, கேலி பேசுவாங்க. நான் எங்கேயோ போய் ஏதோ ஒரு காட்டில் மறைஞ்சிருந்து சாகிறத விட என்னை நம்பி இருக்கக்கூடிய அத்தனை மக்கள் ஏத்தென்ஸ் நகரத்தில் இருக்கிறார்கள், நான் இந்த மக்கள் மக்களோடு தான் வளர்ந்தேன், நான் இந்த மக்களோடு தான் வாழ்ந்தேன், இந்த மக்கள் முன்னிலையிலேயே நான் என்ன செய்ய விரும்புகிறேன், இறக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னதான் சொன்னாராம். பார்த்துக்கோங்க சாக்ரடீஸ். உயிர் வந்து எனக்கு இன்னைக்கு தான் ஒரு கருத்து எனக்கு வந்து திடீர்னு வந்து வந்துச்சு. ஏற்றுக்கூடிய ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கைங்கிறது ரைட் ஒன்று தான்.
அதுக்கு உயிரை விலையாக கொடுக்கணுமா என்ன? பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு எனக்கு அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கூட ஏன் உயிரை கொடுக்கணும்? உயிர் போனால் திரும்ப வராது. ஆனால் கொள்கையின் அடிப்படையில் வரலாற்றில் இன்னைக்கு நிலைக்கிறாங்க. ஒருவேளை உயிர் இருந்திருந்தால் அவங்க இன்னும் கொஞ்சம் கூட சாதிச்சிருந்திருப்பாங்களே, அந்த சாதனைக்கு அவங்களே கூட ஒரு முட்டுக்கட்டையாக இருந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு யோசிக்க தோணுது. சரியா? பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல அவங்க தூக்கில் தொங்கணும் அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கிட்ட கொள்கை வந்து ஓகே, பார்லிமெண்ட்ல குண்டு வீசிட்டு தப்பிச்சு போயிருந்திருக்கலாம், என்ன இல்லாம பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் உயிரை விடுவதற்கு ஏன் தயாராக இருக்க வேண்டும்? உயிர் பெரிதா கொள்கை பெரிதா என்றால் கொள்கையை அவர்கள் அந்த நேரத்திற்கு நேரத்திற்கு ஒருவேளை விட்டு உயிர் தப்பித்து அப்புறம் தங்கள் தங்களுக்கு பின்பதாக நிறைய வாரிசுகளை உருவாக்கி இருந்திருக்கலாம். என்ன அப்போ அந்த அவங்க உயிர் போனதோட சேர்த்து அவங்கள பற்றி இன்னைக்கு படிக்கிறோம். ஆனால் அந்த வழியில தொடர்ந்து அதுக்கப்புறம் நடக்கிறதற்கான வாரிசுகள் இல்லாமலே போயிடுச்சு. சாக்ரட்டிஸ்க்கு இருந்துச்சு. ஏன்னா அவருடைய சீடர்கள் வந்து மாணவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே போய் பரவுனாங்க, எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னாங்க. அது ரைட். சாக்ரடீஸ் கிட்ட வந்து கேட்டாங்களா, அந்த நாங்கள் வந்து எத்தேனிகான்னு ஒரு தெய்வத்திட்ட கேட்டோம், நீங்கள் தான் மிகச்சிறந்த அறிவாளின்னு சொன்னாங்க, சொல்லுச்சு, அப்படியா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை நான் தான் முட்டாள், நான் முட்டாளாக இருக்கிறேங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியாததுனால நீங்கள் வந்து என்ன என்னன்னு சொல்கிறீங்க, அறிவாளின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சாக்ரடீஸ் சொன்னாராம். பார்த்துக்கோங்க. ஓகே, அதே மாதிரி இந்த இடியட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, என்னடா இடியட் அப்படிமோ, அந்த இடியட்டுங்கிறது வந்து உண்மையிலேயே அதுக்கு என்ன மீனிங்கா, அரசாங்கத்தினுடைய கொள்கைக்கு நான் முரண்பாடாக இருக்கிறேன், நான் எதிராக இருக்கிறேன். ஸோ ஐடியாலஜி ஐடியாலஜி அரசாங்கத்தினுடைய ஐடியாலஜியிலிருந்து நான் வந்து அகைன்ஸ்டாக இருக்கிறேன். So that is I am an idiot அப்படின்னாராம். எப்போ அந்த நீ வந்து நாங்கள் சொல்லக்கூடிய கடவுளை வந்து ஏற்றுக்கிட்டு எங்கள் கூட நீ வந்து அடிமையாக இரு, நாங்கள் உனக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னோடனே, no no I am an idiot அப்படின்னு சொன்னாராம். இடியட்டுங்கிற வார்த்தை எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? எனவே நண்பர்களே, சாக்ரடீஸ் பற்றிய நல்ல கருத்துக்களை நீங்கள் எங்கனம் பயன்படுத்த விரும்புகிறீர்களோ அவற்றிற்கு நீங்கள் இதிலிருந்தும் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த இன்னொரு தருணத்தில் சந்திக்கிறேன். நன்றி.
Use G four G B S N L mobile. List top button.